இது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த வண்டி வாகன சத்தம் மட்டும் இல்லைன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். புத்தம் புது காலை பொன்னிற வேலை என் வானிலே தினம்தோறும் பாடும் புது ராகம் கேட்கும் என்னாலும் ஆனந்தம். அப்படி இருக்குங்க. ஆனா இது வந்து ஸ்லோப்பு, மலை மாதிரி இருக்கு பாருங்க ஸ்லோப்பு. ஃப்ளாட் ரோடு கிடையாது. அதனால என்னோட குரல் சும்மாவே நம்ம குரல் வந்து ஆகா ஓகான்னு இருக்காது. எனக்கு வந்து அந்த கொஞ்சம் சரியாக பாடல அப்படின்னு நினைக்கிறேன். But still I feel happy. ஐயோ அந்த பக்கம்லாம் அப்படியே மிஸ்ட்டு செம்மையாக மறைச்சிருக்கு, எதுவுமே தெரியல, அவ்வளோ அழகாக இருக்கு. ஆமாம், நேற்று நான் சொன்ன மாதிரி நான் வந்து வாக்கிங்க்கு ஃபோன் எடுத்துகிட்டு வர மாட்டேன். ஏன்னா அது சேஃப்டியும் கிடையாது. ஆனால் எடுத்துகிட்டு வர மாட்டேன். என்னை நம்பி 2-3 பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, அதனால் சரி ஓகே அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தேன். வந்து இன்னைக்கு பார்த்தா, இன்னைக்கு வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டேன். எப்பயுமே கொஞ்சம் லேட்டாக தான் எப்படி கிளம்பி வருவேன். எழுந்திரிச்சிட்டாலும் கொஞ்சம் வெளிச்சம் வரட்டும், லேட்டாக தான் கிளம்பி வருவேன். இன்னைக்கு கொஞ்சம் இருட்டு இருக்கும்போதே கிளம்பிட்டேன். 5:45க்கு முன்னாடி கிளம்பிட்டேன். அதனால இன்னைக்கு வந்து நான் இவ்வளோ அழகான ஒரு என்விரான்மெண்ட்டை பார்த்துட்ருக்கேன். அதை வந்து என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அதனால உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? Really nice. இது எனக்கு இடுப்பில் பத்த மாட்டேங்குது, லூஸாக, அதனால கழுத்தில் போட்டிருக்கேன். லாஸ்ட் பாயிண்டில் தான் இருக்குது பாருங்க, கொஞ்சோண்டு தான் இருக்குது. இதுவும் போட்டாலும் அது லூஸாக தான் இருக்கும். அதனால இங்கே போட்டுட்ருக்கேன். சரி பார்க்கலாம். ஐயோ இந்த வண்டி போகிற சவுண்டு தான் கொஞ்சம் பிடிக்கல.